பல்லிங்கிறது எங்க இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த ஒரு இல்லத்திலே அன்பு, கருணை, பாசம் மற்றும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு நேர்மறையான எண்ணங்கள் எந்த இடத்திலே நிறைந்திருக்கிறதோ அந்த இடத்திலேதான் பல்லியினுடைய நடமாட்டம் என்பது அதிகமாக இருக்கும். ஆலய சுவற்றிலே அந்த பல்லிங்கிறது இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பல்லி என்பது இறைவனினுடைய சாநித்தியம் நிறைந்த, அதாவது அந்த இடத்திலே நேர்மறையான எண்ணங்கள் அங்கே குவிந்திருக்கிறது, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலே பல்லி நடமாட்டம் இருந்தால் குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக இருக்கிறது என்று அர்த்தம் என்று சமீபத்தில் ஒரு இடத்திலே படித்தேன். பல்லிக்கும் குலதெய்வத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த கேள்வியில நியாயம் இருக்கத்தானே செய்கிறது. பல்லிக்கும் குலதெய்வத்திற்கும் சம்பந்தம் உண்டான்னு கேட்டா நிச்சயமாக சம்பந்தம் இல்லை என்பதுதான் நேரடியான பதில். ஆனால் பல்லியினுடைய நடமாட்டம் எங்கே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல்லிங்கிறது எங்கே இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த ஒரு இல்லத்திலே அன்பு, கருணை, பாசம் மற்றும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு நேர்மறையான எண்ணங்கள் எந்த இடத்திலே நிறைந்திருக்கிறதோ அந்த இடத்திலேதான் பல்லியினுடைய நடமாட்டம் என்பது அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டுல பல்லி இருக்குன்னு சொன்னா அதை மருந்தடிச்சு கொல்றேன் அப்படிங்கிற மாதிரி செய்யவே கூடாது. ஏன்னு சொன்னா, ஊர்வன இனங்களிலே மனிதனோடு மிகவும் நட்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊர்வன, அதாவது ஒரு உயிர் வாழினம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது பல்லி என்பதுதான். அதே மாதிரிதான் ஒன்னொன்னுத்திலையும் பிரிச்சு வச்சிருப்பா. விலங்கினங்கள் என்று வரும் பொழுது மனிதனிடத்திலே மிகவும் நட்போடு பழகக்கூடிய விலங்கினம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது நாய் என்று வைத்திருப்பார்கள். பசுமாடு என்பது பூஜைக்குரியது, ஆனால் நாய் என்பது மனிதனோடு மிகவும் நட்பு கொள்ளக்கூடியதுன்னு சொல்லியிருப்பார். பறவை இனங்களிலே பார்த்தோம்னா காகத்தினை வைத்திருப்பார்கள். காகம் என்பது மனித உணர்வுகளோடு ஒன்றுபட்டது அப்படிங்கிறது மாதிரி வச்சிருப்பார். அதனாலதான் வீட்டுல காகம் கரைதல்னு வரும்பொழுது காக்கா கத்துச்சுன்னு என்ன சொல்லுவா, யாராவது சொந்தக்காரங்க வராங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க தெரியுமா. ஒரு வீட்டுல வந்து காக்கா முத்தத்துல வந்து கத்துதுன்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டுல யாரோ கெஸ்ட் வர போறாங்க, இன்னும் கொஞ்சம் சாதத்தை சேர்த்து வச்சிரு, அரிசியில ஒலைய வந்து கொஞ்சம் சேர்த்து அரிசியை போடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வீட்டுல அந்த கணவன்மார்கள் சொல்லுவார்கள் அந்த நாளிலே. அதே மாதிரிதான் அந்த ஊர்வன அப்படின்னு சொல்லி வரும் பொழுது எப்படி மிருகங்களிலே நாற்கால் ஜீவராசிகளிலே நாயை வைத்திருக்கிறார்களோ, பறவை இனங்களிலே காகத்தினை வைத்தார்களோ, அதே போல அந்த ஊர்வன என்று வரும் பொழுது அங்கே பல்லியினை வைத்தார்கள். பல்லி என்பது மனிதனோடு மிகவும் நெருங்கிய நட்பு கொண்ட ஒரு ஊர்வன உயிரினங்களிலே வருகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதனாலதான் இதுக்கெல்லாம் பார்த்தோம்னா காகம் கரைதலுக்கான பலன் என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருப்பார்கள். அதே மாதிரி பல்லி சத்தத்திற்கு பலன் அப்படிங்கிறதையும் வச்சிருப்பா. ஒரு பல்லி சத்தம் போடுதுன்னு சொன்னா அது பல்லியினுடைய சத்தமானது கௌளி சத்தம் சொல்லுவா தெரியுமா? நம்ம ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டே இருக்கோம் பொழுது பல்லி சத்தம் இடிக்கிறதுன்னு வந்தா ஆஹா நமக்கு வந்து ஒரு உத்தரவு கிடைச்சிருச்சு, பள்ளியினுடைய சவுண்டு கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா? ஆக நேர்மறையான எண்ணங்கள் அல்லது இறை சாநித்தியம் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்திலே பல்லியினுடைய நடமாட்டம் என்பதும் அதிகமாக இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நமக்கு கோவில்லாம் பார்த்தோம்னா ஆலயத்தினுடைய அந்த கருங்கற் பணி செஞ்சிருப்பாங்க தெரியுமா? ஆலயத்தினுடைய மேற்புற கூரையாகட்டும் அல்லது சுற்றுப்புற சுவர்களாகட்டும் இந்த பல்லி வடிவத்தையும் செதுக்கியே வச்சிருப்பா தெரியுமா? ஆலய சுவற்றிலே அந்த பல்லிங்கிறது இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பல்லி என்பது இறைவனினுடைய சாநித்தியம் நிறைந்த, அதாவது அந்த இடத்திலே நேர்மறையான எண்ணங்கள் அங்கே குவிந்திருக்கிறது, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆக இதை வந்து குலதெய்வத்தோட தொடர்பு படுத்தி பார்க்கிறதை விட எப்படி பார்க்கணும்னு சொன்னா, அந்த வீட்டிலே ஒரு வீட்டுல வந்து ஒரு பல்லி வந்து அடிக்கடி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க பல்லி இருக்குதுன்னு சொன்னா அந்த வீட்டிலே அன்பு பாசம் கருணை என்பதெல்லாம் நிறைந்திருக்கிறது. அந்த மனிதர்களிடத்திலே அந்த குடும்ப தலைவரிடத்திலே ஒரு பொறுப்பு என்பது அதிகமாக இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த வீட்டிலே தெய்வத்தினுடைய சாநித்தியம் என்பது இருப்பதால் அது தெய்வ சாநித்தியம்னு வரும் பொழுதே அங்க குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இவா கணக்கில் எடுத்திருக்கா. kulatheivam மாத்திரமல்ல, எல்லா தெய்வங்களினுடைய ஒரு சக்தியும் அந்த இடத்திலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் பொருள். ஒரு பல்லி கத்துதுன்னு சொன்னா அது எந்த திசையை நோக்கி கத்துகிறது அப்படிங்கிற மாதிரி கூட பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இந்த திசையை நோக்கி இந்த கிழமையிலே அது சத்தமிட்டால் அதற்கு இந்த பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஆய்வு செய்து கொடுத்திருப்பார்கள். இப்படி பல்லியினையும் மனிதனோடு மிகவும் தொடர்பு படுத்தி பார்க்கிறார்கள். பூத யஜ்யம் அப்படின்னு ஒரு யஜ்யத்தை சொல்லியிருப்பார். அதாவது இரவு பொழுதிலே நாய்களுக்கு உணவளிக்க வேண்டும், பகல் பொழுதிலே காகத்திற்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி பல்லிக்கு வந்து நம்ம தனியா உணவளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பூச்சி புழு பூச்சி எல்லாம் இருக்கு தெரியுமா, அதையெல்லாம் அது சாப்பிட்டு நம்மை பாதுகாக்கிறது. அந்த புழு பூச்சிகளால் நமக்கு எந்தவித தொந்தரவும் உண்டாகாமல் அந்த பல்லியானது நம்மை பாதுகாப்பதால் அது தெய்வத்தினுடைய அம்சம் நிறைந்ததாகவே பார்க்கப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.